Doctor MGR Educational and Research Institute doctorate அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இதுக்கு நாங்கள் வந்து எந்த அளவுக்கு டிசர்வ் பண்ணுறோம் தெரியாது. பட் பொறுப்பு மட்டும் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிட்டு தான் இருக்குது லைஃப்பில். அதான் மேடையில் கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், I try to be a better human being to justify this honour. AC Shanmugam sir, doctor AC Shanmugam அவர்களுக்கு என்னுடைய குடும்ப சார்பாக, அப்புறம் வாசு சார் அவங்க குடும்ப சார்பாலையும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். And thank you so much. And I'm really humble for this fantabulous recognition. And thank you, sir. And okay, வணக்கம்.
Sir, விடாமுயற்சி சம்பந்தமா ஏதாவது?
இப்போ கேட்பாங்களா?
சார், இப்போ கங்குவா திரைப்படத்திற்கு வந்து ஒரு கலவையான விமர்சனங்கள்
Thank you, thank you, thank you, thank you, thank you. போட்டு போட்டு போடு போடு. இங்கே வந்து கங்காவா இதெல்லாம் கேட்குறாங்க. ஸ்டார்ட் பண்ணலாமா சார்? Thank you sir. எல்லா தமிழ் நெஞ்சங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இங்கே எல்லா பாஷை ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. தெலுங்கு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களாங்க? తెలుగు మాట్లాడతారా? తెలుగు వాళ్ళందరికీ నా నమస్కారం. அண்ட் அதுதான் இப்போ நான் எதுக்கு மறுபடி பேச வந்தேன்னா, எனக்கு தமிழ் நல்லா தெரியும்னு சொல்கிறதுக்கும், அதுக்கப்புறம் மறுபடி சண்முகம் சார் அவர்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு விழாவை வந்து ஒரு குடும்ப விழாவாக அவர் மாற்றிட்டாரு. ஸோ எல்லா ஃபேமிலிஸை மேடையில் வர சொல்லி அவங்கள கௌரவப்படுத்தினது ரொம்ப என்னுடைய from the bottom of my heart thank you sir. It's a fantabulous gesture of yours. அப்புறம் என்னுடைய ஏவி இப்படிப்பட்ட ஒரு விழாவில் என்னுடைய ஏவி பார்க்கும்போது கொஞ்சம் கூச்சமாக தான் இருந்தது. ஆனால் அதில் ஒரே ஒரு படம் மட்டும் மிஸ் ஆச்சு. அது வாசு சார் டைரக்ஷனில் பண்ண சாதுங்கிற ஒரு படம், மிக அருமையான ஒரு படம். எனக்கு ரொம்ப பேர் வந்த ஒரு படம் அது. So thank you again.
உங்கள் எல்லாருக்கும் அந்த இறைவன் நல்ல ஒரு ஹெல்த், வெல்த், ஃபார்ச்சூன், ப்ராஸ்பரிட்டி எல்லாத்தையும் கொடுத்து சந்தோஷம் வச்சுக்கணும். உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தினருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். God bless you all. Thank you.
Thank you again. Our university is pleased to award the PhD degrees, excellence and rank holders, and also wholeheartedly
Honorable President, I